கள்ளக்குறிச்சியிலிருந்து வருகை தந்திருக்க சமூக ஆர்வலர் ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் மிஸ்டர் அருமை தோழர் பாக்யராஜ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள்.
எனக்கு தான் வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அசம்பிளில கொடுத்துடலாம்.
இது இது மேடம் சொல்லிட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா எனக்கு நேரம் கொடுக்கும்போதே ஐந்து நிமிடம் வேற சொல்லிட்டாரு. அதனால இங்க இருக்கக்கூடிய அனைத்து முதல் நிலையிலாக பேச வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்ப ஐயா சொன்னாருங்க ஒரு சின்ன விஷயம்.
நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, நாலு நிமிஷம் ஆயிடுச்சு.
அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நல்வினை விஸ்வராஜ் ஐயாவும் ராஜேஷ் ஐயாவும் ஷாயிரா பேகம் அம்மாவுடைய வீட்டில் மகளிர் தினத்தப்ப ஒரு விஷயத்தை கொண்டாடணுன்றதுக்கோசரமே இந்த ஆர்டிஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி இந்த விழாவை எப்படிலாம் கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் எங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கொண்டு வந்தாங்க. அதுக்கு வழியாக இருந்தவர் அல்லா பாஷா ஐயா அவர்கள். நானும் பார்த்தீங்கன்னா அல்லா பாஷா ஐயாவுடைய வார்த்தைகளுக்கும் நான் ஒரு துறையில பணிபுரிந்து கொண்டிருக்கேன். அவர் வருவார், லஞ்சம் தவிர் நெஞ்சை நிமிர் என்ற ஒரு பேட்சை குத்திக்கிட்டு தான் அலுவலகத்துக்குள்ளேயே நுழைவார். அவர் அந்த வார்த்தைக்கு தலைவணங்கி அந்த இயக்கத்தோட நானும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மகளிர் தினத்துல ஷாகிரா பேகம் அம்மாவுடைய வீட்டில் நான் அந்த விழாவில் கலந்துக்க போனேன். அப்ப நல்வினை விஸ்வராஜ் ஐயாவும் ராஜேஷ் ஐயாவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்ட போது ஒரு சில சின்ன சின்ன வார்த்தைகளை அங்கே பயன்படுத்தும் போது பூரா அந்த கூட்டத்திலே நான் மட்டும்தான் எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்ப என்னை வாழ்த்தி எனக்கு சால்வை அணிவித்தது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த விஷயம் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா சென்னையில் சைதாப்பேட்டையில் மூன்றாம் ஆண்டு, அதாவது முப்பது இப்போ ஐந்து விழாவாக கொண்டாடப்படுது. ஐந்தாம் எட்டாம் ஆண்டு வந்து இப்படி கொண்டாடுறோம். ஆனால் அப்போ மூன்றாம் ஆண்டு விழாவாக முப்பெரும் விழா என கொண்டாடப்பட்டது. அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலே நானும் ஒரு வழிகாட்டி இயக்கத்தினுடைய விருதாக ஐயாவுடைய இரு பொற்கரங்களாக நான் பெற்றேன். அது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லைங்க, இந்த இயக்கத்தில் நான் சேர்ந்ததுன்றதோட இன்னும் மெயினாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை, எப்படியாவது என்னால் ஏதாவது ஒன்று செய்ய முடியுமா, திருத்திட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்தாலும் அது என்னால் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. நான் ஒவ்வொரு விஷயத்தையும் போய் செய்வேன், ஏ உன்னால் என்னடா செய்ய முடியும் போடா அப்படின்னு சொன்ன இடத்துல நான் தள்ளப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இவங்களுடைய ஐயாவுடைய யூடியூப் சேனலில் பார்க்கறது, இவங்களுடைய நேரடியாக எங்கேயாவது ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா அங்கே போய் நான் அதோட அவங்களுடைய பேச்செல்லாம் கேட்கறது, இதே மாதிரி விஷயங்களை ஈடுபட்ட ஈடுபட எனக்குள்ள ஏற்பட்ட உந்துதலின் அடிப்படையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாலாவது மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியில நான் ஆர்டிஐன்ற ஒன்று கையில் எடுத்தேன்.
இந்த ஆர்டிஐன்ற மனுவை போட்டு நான் என்னடா சாதிச்சேன் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்குள்ள எழுதுது. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கிறேன். அதில் நான் அவ்வளோ விஷயங்களை சொல்வதற்கு முன்னாடி நான் இங்கே ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் அக்கராபாளையம் கிராமத்தில் உள்ள சர்வே எண் இயற்கை வளங்களை சுரண்டிய ஆக்கிரமிப்புள்ள இடத்தையும், காலப்பாக்கம் வட்டம் அருணகிரி மங்கலம் கிராமத்தில் உள்ள குளக்கரை ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுத்த அனைத்து இந்த திருவண்ணாமலை மாவட்ட மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்கள் வழிகாட்டி இயக்கத்துடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் கோடான கோடி நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டுமல்ல, மக்கள் வழிகாட்டி இயக்கத்துடைய ஐயா தலைவராக இருக்கக்கூடிய டி சி ராஜேஷ் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பாக்யராஜ் உனக்கு ஏதாவது டவுட்டுன்னா நீ ஃபோன் பண்ண பாக்யராஜ், உனக்கு எப்போ வேணாலும் நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே போல் பத்து ரூபாய் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் நளினி விஸ்வராஜ் ஐயாவும் அதே போல தான். நான் நிறைய விஷயங்களை இதே மாதிரிலாம் கேட்டு தெரிஞ்சிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி கேட்டு எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சு எல்லாரும் பயன் பெறுங்க. இந்த விஷயத்துக்கே ஐந்து நிமிடங்கள் ஆயிடுச்சு. ஆனால் தயவு செய்து இன்னும் எனக்கு ஒரு ஐந்து நிமிடங்கள் கொடுங்க. ஏன்னா நான் மெயினாக வந்து இங்கே பேச வந்ததுக்கு காரணமே பிறப்பு இறப்பு.
கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகி. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.